AdhikaalaiTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Jegan Kaviraj. பாம் அப்படின்ற படத்தோட விமர்சனத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம்.
கதிர் சாகலமா, நம்புங்கம்மா.
இந்த படத்துடைய அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது ரொம்ப சின்னதாக ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னா டைட்டில் வந்து கொஞ்சம் குசும்பான டைட்டில், அதனால் ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அப்புறம் வந்து கமலா தேட்டரில் வந்து ஆடியோ லான்ச் நடத்தினாங்க. அப்போ பார்த்திபன் வந்து ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் இந்த டைட்டிலை கனெக்ட் பண்ணுற மாதிரியான விஷயங்களை அவர் பேசிகிட்டே வந்தார். ரொம்ப நம்பிக்கை கொடுத்து இந்த படத்தை பற்றி பேசினார். அது பார்த்திபன் பெரும்பாலும் இந்த மேடை அலங்காரத்துக்காக நிறைய விஷயங்கள் பேசுவாராக இருந்தாலும் இந்த படத்தை கொஞ்சம் உள்ளார்ந்து அவர் பேசின மாதிரி தோணுச்சுது. பிறகு Arjun Das தரப்புலையும் இந்த படம் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை வச்சுருந்தாங்க. சரி, நம்பிக்கையெல்லாம் அந்த படம் பூர்த்தி செஞ்சுதா அப்படின்றத நம்ம விமர்சனத்துக்கு உள்ளே போய் பார்ப்போம்.
சாமி வந்திருக்குடா.
படத்துடைய ஆரம்பத்தில் ஒரு பாட்டி வந்து ஒரு பேத்திக்கு வந்து கதை சொல்கிறாங்க. ஒரு ஊரில் ஒரு கிராமம், இப்படி ஒரு கிராமம்னே அந்த பேத்தி கேட்கும், இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குன்ற மாதிரி தொனியில் ஒரு கேள்வி கேட்கும். நான் தான் முதல்ல கதைன்னு சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பாட்டிகிட்ட சொல்கிற கதை தான் படத்தோடைய கதையாக விரியுது. ஒரு கிராமம், அதாவது கரண்ட்ல உள்ள காலம் தான். ஆனாலும் அவங்களுடைய மனநிலையும் வாழ்நிலைகளும் அவங்க சந்திக்கிற சூழ்நிலைகளும் ரொம்ப பழமையானதாக இருக்குது. ரொம்ப ஜாதிய வேறுபாடுலேருந்து நிறைய விஷயங்களை ரொம்ப இப்படி ஒரு மாதிரி இருக்கிறாங்க. அங்கே தான் ஹீரோ வாழ்கிறாரு. ஒரு சாமி மலையடி வாரத்தில் இருக்க ஒரு மலையிலிருந்து வரக்கூடிய ஒரு ஒளியை தான் கடவுளாக வணங்குறாங்க. அங்கேருந்து ஒரு கல் விழுது, அந்த கல் ரெண்டு பாதியாக பிரிஞ்சத மாதிரி பிரிஞ்சிருது. அதனால அந்த ரெண்டு ஊரும் பிரிஞ்சிருது. ஸோ ஒடுக்கப்பட்ட சமூகம் மாதிரியான ஒரு சமூகத்தில் வந்து ஹீரோவும் Kaali Venkat இருக்காங்க. ஆதிக்க சாதி என்று சொல்லக்கூடிய ஒரு பிரிவினராக நம்ம சிங்கம் புலி இந்த வகையறாலாம் இருக்காங்க.
ஆள் ஆளுக்கு ஒரு சாமியை கும்பிட்டுக்கிட்டு அவர் உடம்புல வந்திருக்கிறது எங்க சாமி தான் எங்க சாமி தான் சொல்லி அடிச்சுட்டு சாவறானுங்க மேடம்.
ஸோ இவங்களுக்குள்ள எந்த ஒரு புரிதலும் வர மாட்டேங்கி, ஊருக்கு எந்த ஒரு நல்லதையும் செய்ய முடியலை, நல்லதையும் கொண்டு வர முடியலை. இதையெல்லாம் மீறி அங்கே வந்து சமத்துவம் நிலவிச்சுதா, ஹீரோவுடைய காளி வெங்கட்டுடைய முயற்சி வந்து கை கூடிச்சுதா, ஹீரோவால் அது சாத்தியமாச்சுதா அப்படின்பதான் இந்த படத்துடைய கதை. கதை நாயகர்களை பற்றி பார்க்கும்போது, கதை மாந்தர்களை பார்க்கும்போது எல்லாருமே இந்த கிராமத்து மனிதர்களாக அடாப்ட் ஆகிட்டாங்களா அப்படின்னா அதில் ஒரு சின்ன கேள்விக்குறி இருந்துச்சு. ஏன்னா நம்ம பாலசரவணன், TSK இந்த மாதிரிலாம் ஒரு நல்ல டீப்பாக ஜாலியாக இருக்கக்கூடிய கேரக்டர்லாம் அந்த கிராமத்து மனிதர்களாக முழுமையாக பரிணமிக்கலையோ அப்படின்னு நமக்கு ஒரு சில இடத்துல தோணுச்சுது. ரொம்ப பிரமாதமாக அதை பண்ணது வந்து Kaali Venkat தான். அந்த கேரக்டராகவே ஒரு மாறி, அந்த ஊர்க்காரராகவே மாறி அவர் ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு போறாரு. ஆனால் இருந்தாலும் அவருடைய நோக்கம் வந்து ரொம்ப தெளிவாக இருக்குது இந்த படத்தில். ஆனால் அவருடைய ஆட்டிடியூடு வந்து அந்த நோக்கத்து மேலே இருக்க வீரியத்தை கொஞ்சம் கம்மி பண்ணுது அப்படிங்கிறது நமக்கு தோணுச்சுது. Arjun Das அவர் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கேரியரில் இந்த படத்தில் ஒரு நல்ல நடிப்பு வந்து அவர் கொடுத்துருக்காரு. கூடுமான வரைக்கும் அந்த கேரக்டராகவே ஒரு மாறி இருந்திருக்காரு. வேற சிங்கம் புலி எல்லாருமே வந்து இந்த கதைக்களத்துக்கு இன்னும் கூட அவங்க கொஞ்சம் முழுமையாக அடாப்ட் ஆயிருக்கணுமோ அப்படிங்கிற துணி வந்து நம்மளுக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு.
இவன் சாமி அவன் சாமின்னு இது ரெண்டுத்துல ஏதோ ஒன்று முடிவானாலும் அடிச்சுட்டு தான் நிற்பானுங்க.
சினிமாட்டோகிராஃபர், சிஜி, டிஐ ஒர்க்கு, இந்த கலரிங் வேலை எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அந்த கிராமமாக இருந்தாலும் கொஞ்சம் பழைய காலகட்டத்தில் நடக்கிற கதை மாதிரியான ஒரு ஷேடோ நமக்குள்ளே கொண்டு வராங்க. அதாவது இவங்க இன்னும் கலர்ஃபுல்லான ஆட்களாக வரல, இவங்க இன்னும் பளிச்சுன்னு வரல, இவங்க ஒரு அழுக்கில் தான் இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக அந்த டிஃப்ரென்ஷியேட்டை வந்து கேமராமேன் வந்து அந்த லைட்டிங் மூலமாக, ஃப்ரேமிங் மூலமாக காமிச்சிருக்காரு. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இமானோட மியூசிக், இந்த மாதிரி படங்களுக்கு இமான் பற்றி சொல்லவே தேவையில்லை. கிராமிய பின்னணி படம்னா அவர் வந்து அவருடைய விரல்கள் நத்த நாளங்கள்லாம் ஆடிடும், நல்லா பண்ணியிருந்தார். பாட்டு இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்திருக்கலாம். ஆனால் இருந்தாலும் எந்த குறையும் இல்லாத ஒரு அற்புதமான விஷயம் இருந்துச்சு. ஸ்டேஜிங்கை பொறுத்த வரைக்கும் படத்தோட ஸ்டேஜிங் வந்து நிறைய காட்சிகள் வந்து கரெக்டாக ஒரு மாதிரி ஒரு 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 நல்ல மீட்டரில் கொண்டு ஸ்டேஜிங் பண்ணியிருந்தார் டேரக்டரு விஷால் வெங்கட். இவருடைய முக்கியமான அந்த படத்தோட முக்கியமான பிரச்சனையை என்ன பார்க்க வேண்டியிருந்துச்சுன்னா, நல்ல காமெடி பண்ணுறதுக்கான ஸ்கோப் இந்த படத்தில் நிறைய இருந்துச்சு. அதுக்கான தருணம் நிறைய இருந்துச்சு. ஐயோ விழுந்து சிரிக்கலாம், இன்னொரு முண்டாசுப்பட்டிடா அப்படின்னு சொல்கிற மாதிரியான சூழல் நிறைய இருந்துச்சு. ஆனால் அதை மிஸ் பண்ணிட்டாங்க.
அவனை சாமி நம்புது, நீ அவன் உசுரோட இருக்கான்னு நம்புற. இந்த ரெண்டுமே நிஜம் இல்ல.
எந்த இடத்துல இது கனெக்ட் ஆகலை. முழுக்க முழுக்க காமெடியாகவும் கொண்டு போகலை, முழுக்க முழுக்க புரட்சியாகவும் கொண்டு போகலை, முழுக்க முழுக்க எமோஷ்னலாகவும் கொண்டு போகலை. இந்த மூணுலேயும் ஒரு கிளாரிட்டி இல்லாதனால படம் வந்து கொஞ்சம் எமோஷ்னலாக இருக்குது, கொஞ்சம் காமெடியாக இருக்குது, கொஞ்சம் ஒரு சீரியஸ் புரட்சி அந்த மாதிரி இருக்குது. அப்போ எதுவுமே முழுமையாக கனெக்ட் ஆகாதனால கொஞ்சம் விட்டேத்தியான மனநிலையோட நம்மளை அந்த படம் வெளியில் அனுப்பிடுது. இந்த பாம் படத்தில் அது மட்டும் தான் மிஸ்டேக். இதை மட்டும் சரி பண்ணியிருந்தா இந்த பாம் வந்து ஒரு ஆட்டோ பாமாக வெடிச்சிருக்கும். அது நடக்கலை. நன்றி, வணக்கம்.